வணக்கம். நான் ஸ்ரீ சுந்தர ஞானானந்தா. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவங்க பையனுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து, இந்த மாதிரி பையனுக்கு திருமணம் வச்சுருக்கோம், அதனால் முகூர்த்தம் தேதி குறித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க. நான் அப்புறம் அந்த பொண்ணுடைய ஜாதகத்தையும் வாங்கி பையன் ஜாதகத்தையும் இணைச்சி அவங்க நட்சத்திரத்துக்கு உரிய இணைந்து வரக்கூடிய நல்ல நாளாக ஒரு 3 நாட்களை வளர்பிறை தேதியில் வந்து எடுத்து கொடுத்தேன். அப்புறம் மறுநாள் காலையில் வந்தார் அவர். வந்த விட்டு அவர் சொன்னார், சாமி இந்த மாதிரி நீங்கள் குறித்து கொடுத்த தேதியில் ஒரு தேதியில் கூட மகால் கிடைக்கல, அதனால் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி ஒரு முகூர்த்தம் இருக்குதுங்கிறாங்க, அதில் வந்து செஞ்சோம்னா நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கேட்டார். சரிங்க, பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு கேட்டேன். கேட்கவும் அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி விடிய காலம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பண்ணோம்னா எந்த வித தோஷமும் இல்லை, குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, வலைதளத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அது இறைகளுக்குரிய நேரம், இறைகள்னால் வந்து பிரம்மா வந்து முழிச்சிருக்கக்கூடிய நேரம் அது, அதில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த பிரம்ம முகூர்த்த ட்ரெண்டு வந்து இப்போ தமிழ்நாட்டில் தான் முழுமையாக ஓடிட்டுருக்கு. மித்த பக்கம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் பார்க்க போனாங்கன்னா இப்போ எடுத்ததுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி அன்னைக்கு அப்படி தான் வந்து ஒரு நபர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி குழந்தை பிறக்கிறத பிரம்ம முகூர்த்தத்தில் பிறந்துச்சுன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. வீடு கட்டுறவங்களை கேட்டாங்கன்னா கிரகப்பிரவேசம் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ பிரம்ம முகூர்த்தங்கிறது வந்து ஆரம்பம் தொன்று தொட்டு இருந்துச்சா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும், 100 ஆண்டுகள் என்ன 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி யாருக்குமே தெரியாது. ஏன்னா எந்த நூல்கள்லையுமே பெருசாக காணோம். ஜோதிட நூட்களில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஏதாவது இருக்கான்னு பார்த்தோம்னா இருக்கிற மாதிரியே ஒன்றும் தெரியல. சரி, அதாவது வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளில் சொன்ன மாதிரி தான், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்லி குறளில் சொல்லியிருப்பார். அதாவது அன்பும் அறனும் வாழ்க்கை நெறி இருக்குது பாருங்கள், அது ரெண்டும் சேர்ந்து இருந்து தான் வந்து இல்லற வாழ்க்கை அமைஞ்சால் தான் வந்து அது பண்பும் பயனுமாக இருக்குமா, அதாவது வாழ்ந்ததுக்கு அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத குறுந்தொகையில் வந்து அருமையாக சொல்லியிருக்காங்க. நிலத்தினும் பெரிதே அப்படிங்கிறாங்க. நிலத்தை விட பெருசாக இருக்கணும் அந்த ஆழ்ந்த அன்பு கணவன் மனைவிக்குள்ள. வானினும் உயர்ந்தன்று, அதாவது வானத்தை விட அதிகமான உயரத்தில் அந்த அன்பு ஆழமாக இருக்கணும், அதிகமாக இருக்கணுங்கிறாங்க. நீரினும் ஆர் அளவின் அப்படிங்கிறாங்க. அதாவது நீருடைய ஆழம் இருக்குது பாருங்க, அந்த ஆழத்தை விட அதிகமான அன்பு வந்து கணவன் மனைவி அல்லது ஆண் பெண்ணில் வந்து இணைப்பில் இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து இல்லறத்தில் நல்லறத்தோடு வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இந்த இப்போ சமஸ்கிருதத்தில் வந்து அந்த மந்திரங்கள் சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவனா ஹேதுனா கண்டே பத்னாமி சுபாகே தவம் சஞ்சீவ சரத சதம் அப்படின்னு சொல்லி ஒரு மாங்கல்யத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது உனக்கு மாங்கல்யத்தை அணிவிக்க போகிறேன் பெண்ணே, இந்த மாங்கல்யத்தை நீ கட்டிக்கிட்டு என்னுடைய இது சுக துக்கங்களை பூரா கலந்துக்கிட்டு நல்ல நீண்ட நெடிய ஆயுளோடு என் வம்சம் என் குடும்பம் விருத்தி அடைகிறதுக்கு நீ வந்து என் கூட வாழணும். என் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த நிலையை, தாய்க்கு அடுத்த நிலையை வந்து நீ உண்டாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடல்களுக்கு அர்த்தங்கள்லாம் சொல்லப்படுது. இப்படியெல்லாம் இருக்க வாழ்க்கையை தேடி அமைத்து கொள்ளக்கூடியவர்கள் வந்து ஒரு இருட்டில் போய் திருமணம், அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தங்கிற முகூர்த்தத்தில் போய் நான் திருமணம் வைக்கிறேன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அதாவது ஜோதிட விதி பிரகாரம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமண நாள் குறிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்க போனீங்கன்னா அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 விதிமுறைகள் வச்சுருக்காங்க. அதாவது உல்கா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது சூரியன் என்ற 19வது நட்சத்திரத்தில் வந்து திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். உல்காங்கிறது சூரியன் என்ற 19வது நட்சத்திரத்தில், சூரியன் என்ற நட்சத்திரத்துலேருந்து என்னங்கன்னா 19வது நட்சத்திரம் வரும்போது அதில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. அதே மாதிரி பூகம்பம்னு ஒன்று சொல்கிறாங்க. சூரியன் என்ற 9வது நட்சத்திரம் வந்து பூகம்பமாக இருக்கும், அந்த அழுத்தம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்ங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா குளியலில் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம திருமணம் பண்ணக்கூடிய நேரத்திற்கு வரக்கூடிய லக்னத்திற்கு நம்ம ராசி வந்து சஷ்ட அஷ்டாகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு வரக்கூடாதுங்கிறாங்க. அதாவது ஒருத்தருக்கு திருமணம் பண்ண போகிறோம்னா அந்த அந்த ராசி, அந்த ஆணோ பெண்ணுடைய ராசிக்கோ 8வது ராசியாக வந்து லக்னம் வந்து விழுகக்கூடாது திருமணம் பண்ணுற நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு ரூல் வச்சுருக்கு. சந்தியா காலம், இதுதான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமே. சந்தியா காலம் அப்படிங்கிற சந்தியா காலம்னா என்னென்னா சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி 2 நாளிகை, சூரியன் அஸ்தமனத்துக்கு பின்னாடி 2 நாளிகை, அதாவது 48 நிமிடங்கள் வந்து எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூலே வந்து வச்சுருக்காங்க இல்லற வாழ்க்கையில், ஜோதிடத்தில். அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா கண்டாந்த நட்சத்திரங்கள்னு சொல்லி இருக்குது. அதாவது ஒரு 2-3 நட்சத்திரங்களில் வந்து திருமணம் பண்ணால் சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லி. அப்புறம் நாளில் பார்க்க போனீங்கன்னா அஷ்டமி இருக்குது, நவமி இருக்குது, அமாவாசை, பௌர்ணமி, இந்த லாடம்னு சொல்லி ஒன்று இருக்குது, சூரியன் என்னதை வச்சு தான். ஏன்னா நம்ம சூரியனுடைய சார்ந்தே வாழ்ந்துட்டுருக்க நம்ம நாட்டு மக்கள் பூரா, அதனால் அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மழை மாதம்னு சொல்லி ஒரு மாதத்தில் வந்து ரெண்டு இது அமாவாசைகள் வர்றதோ அல்லது 2 பௌர்ணமிகள் வந்தாலோ வந்து அது மழை மாதம்னு சொல்கிறாங்க, அதில் செய்யக்கூடாதுங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் காலண்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லது வந்து முகூர்த்தத்தை பார்த்தீங்கன்னா பூரா பார்த்தீங்கன்னா எந்த கணக்குமே கிடையாது. போட்டு வச்சு மகாலுக்காகவே இப்போல்லாம் வந்து முகூர்த்தம் போடுறாங்களாங்கிற மாதிரி தான் ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா எல்லா மாதத்துலேயுமே முகூர்த்தம் இருக்குது. ஒரு வாழ்க்கை, அதாவது ஒரு கணவன் மனைவியாக இணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை ஒரு நிறைவாக நல்ல குழந்தை குட்டிகளை பெற்றெடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களை முதியோர்களை வந்து பாதுகாத்து ஒரு அரணாக இருந்தால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனுசரித்து எல்லாத்தையும் வாழ்ந்து ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும். அந்த வாழ்க்கைக்கு நாம் வந்து இணைவதற்கான தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளுக்கு ஏகப்பட்ட விதிமுறைகள் வச்சுருக்கான். இப்போ ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் இப்போ எல்லாம் இந்த இதெல்லாம் பார்த்ததுக்காக தான் கல்யாணம் பண்ணுறாங்களா, இது இந்த மாதிரி பார்க்காம கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் வாழ்கிறாங்கன்னு பார்க்க போனீங்கன்னா, எதுவுமே பார்க்காமல் வாழக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு சிலருடைய வாழ்க்கை நன்றாக இருக்குதே ஒழிய, நிறையா பேர் வாழ்க்கை இன்றைக்கி கோர்ட்டு கச்சேரி தான் ஏறிக்கிட்டு இருக்குது. திருமணம் பண்ணும்போது இருவருக்குமே பிடித்த மாதிரி இருந்து தான் திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ண பின்னாடி 3 மாதத்தை 3 நாளில் அத்துட்டு போனது, 3 நாளில் விலகி கொண்டவர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதற்கான ஒரு கால சூழ்நிலையை கூட இன்றைக்கி நம்ம உருவாக்குறது இல்லை. ஏதோ வந்து பிள்ளைகளை பெற்றெடுத்தோம், கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், பிள்ளைகளை பெற்றாவே கல்யாணம் பண்ணணுங்கிற மனநிலைக்கு போயிடலாம். இப்போ இந்த திருமணங்கிறது எப்படி வந்து ஒரு நிறைவாக வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத நம்ம ரொம்ப யோசனை பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைய பிறந்த குழந்தைய வந்து வளர்த்து ஆளாக்கி கல்வியை கொடுத்து பொருளாதாரத்தை உருவாக்கி கொடுத்து வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதில் மட்டும் ஏன் நாம் இவ்வளோ அவசரப்படுறோம் அப்படிங்கிறத கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்த்து நாட்களை நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணிங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.